நண்பர்களே, என்னோடய மாடி தோட்டத்தில் நாட்டு நண்டுகளை தொட்டிலேயே வளர்த்துட்டு வரேங்க. அதுக்கு உணவு கொடுக்கறதுக்காக காலையிலேயே மொட்டை மாடிக்கு போயிட்டு இருந்தேன். இன்றைக்கும் போயிட்டு காலையில் பார்க்குறேன், எனக்கு ஷாக் ஆகிடுச்சு. என்னென்னா ஒரு நண்டு மட்டும் இறந்து கிடந்ததுங்க. என்னடா இப்படி ஆயிடுச்சே அப்படின்னு சொல்லிட்டு அதை எடுத்து பார்த்தேன். எடுத்து பார்க்கும்போது தான் அதோட ஓட்டை மட்டும் தான் கழட்டி வச்சு நண்டு எங்கேயோ போயிருக்கு அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டேன். வழக்கமாக நண்டுகள் அதோட பழைய ஓட்டை குறிப்பிட்ட காலத்துக்கு அப்புறம் கழட்டி வச்சிரும். எதனால் அப்படின்னா அதோட பழைய ஓடுகளால் அதோட வளர்ச்சி தடைப்படும். அதனால் அந்த ஓட்டை கழட்டி விட்டுடும். அதுக்கப்புறமா அதோட வளர்ச்சி ரொம்ப வேகமாக இருக்கும். அப்போ பார்த்தீங்கன்னா அந்த நண்டு ஒரு ஜெல்லி மாதிரி இருக்கும். அந்த நண்டை உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். ஏன்னா என்னோடய தொட்டியில் தான் அந்த நண்டு வந்து இப்போது உயிரோட மேய்ஞ்சிட்ருக்கு. இங்கே பாருங்கள், இதுதான் அந்த நண்டு. ஓட்டை வந்து கழட்டி வச்சதுக்கப்புறம் அது வந்து ஒரு மிருதுவான ஒரு ஜெல்லி மாதிரி ஆகிடும். அதோட உடம்பு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரப்பர் மாதிரி இருக்கும், ரொம்ப சாஃப்டாக இருக்கும். ஒரு பிறந்த குழந்தை எப்படி இருக்குமோ அந்த மாதிரி தான் அதோட உடம்பு வந்து எலும்புகள்லாம் கூட கொஞ்சம் அப்படியே ரொம்ப சாஃப்டாக இருக்கும் பார்த்தீங்களா குழந்தைக்கு, அது மாதிரி தான் இதோட கொடுக்கு கூட அப்படி தான் இருக்கும். நான் அதை வந்து காமிக்கிறேன் பாருங்கள். இதால் பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு தண்ணியில் மட்டும்தான் நீந்த முடியும், நல்லா வேகமாக நடக்க முடியும். இதையே எடுத்து நம்ம தரையில் விட்டோம்னா அதால் நடக்கவே முடியாது. பிறந்த குழந்தை எப்படி நடந்து போகாதோ அதை மாதிரி தான் இதோட நிலைமையும். இதோட கால்கள் வந்து நல்லா அந்த எலும்புகளால் ஸ்ட்ராங் ஆனதுக்கப்புறம் தான் இது நல்லா வேட்டையாடியும் சாப்பிட முடியும், வேகமாகவும் நடக்க முடியும். இந்த நண்டுகளை பொறுத்த வரைக்கும் இது வந்து பால் நண்டுன்னு எல்லாருமே சொல்லுவாங்க. எதனால் அப்படின்னா இதை வந்து சும்மா லைட்டாக அழுத்தி பிடிச்சாலே அப்படி நொறுங்கிடும். ஒரு பால் மாதிரி திரவம் வந்து இது உடம்புலேருந்து வரும். இப்போ வந்து இந்த டைமில் அது வந்து இதை சாப்பிடக்கூட முடியாது. அதனால் யாருமே இதை பிடிக்க மாட்டாங்க. பால் நண்டை பார்த்தோன்னே விட்டுட்டு வந்துடுவாங்க. ஆனால் நிறைய பேர் தவறாக நினச்சிக்கிட்டு என்னென்னா இது வந்து பால் நண்டுன்றது ஒரு தனி ரகம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. அது கிடையாது. நாட்டு நண்டு அதோட ஓட்டை உரிக்கும் போது வரது தான் இந்த பால் நண்டு. இது இன்னும் ஒரு சில வாரங்களில் மீண்டும் பழைய மாதிரி அதோட ஓடுகள் கடினமாயிடும். அதுக்கப்புறம் புழு பூச்சிகள்லேருந்து மீன்களை கூட வேட்டையாடி சாப்பிட்டுட்டு வலைக்குள்ளே போய் ஒளிஞ்சுக்கும். யாராச்சும் பிடிக்க வந்தால் அவங்களோட கையையும் கட் பண்ணி கட் பண்ணி விட்டுரும். ஆனால் இப்போதைக்கு அதோட கொடுக்கு ஒரு ரப்பர் மாதிரி வளையல் பாருங்கள். இதை ரொம்ப நேரம் வச்சுருக்க தேவையில்லை. அதனால் திரும்பவும் தண்ணியில் தான் விட போகிறோம். அதுக்கு முன்னாடி அதோட பழைய கூட்டை நம்ம அதுக்கிட்ட காமிச்சிட்டு எடுத்துகிட்டு போயிட்டு திரும்பவும் தண்ணியிலேயே விட்டுடலாம். இந்த மாதிரி நண்டுகளை நீங்கள் பார்த்துருந்தா கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா, இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.